வந்தே மாதரம். இது நாகேஸ்வரா பார்க்கில் ஒரு பக்கத்தில் ஃபுல்லாக தோண்டி மழைநீர் வடிகால் கால்வாய் பண்ணுறாங்க போல இருக்குது. பார்க்கில் மழை பெஞ்சா தண்ணி உள்ளே போயிட்டு போக போகுது. ஆனால் ஏதாவது பண்ணணும், எப்படியாவது காசு பண்ணணும். எவ்வளோ அகலமாக தோண்டி என்னெல்லாம் பண்ணி ரொம்ப யுத்த கால வேகத்தில் ம வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. மனசே ஆற மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அப்படியே வந்தீங்கன்னா அந்த ஜங்ஷனில் தோண்டி போட்டு காவ காவா மாதிரி காவா தண்ணிலாம் உடச்சி அதான் அதகலம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் போதா குறைக்கி மெட் மெட்ரோ பண்ணுறோம் மெட்ரோ போகிறோன்னு பஸ்ஸெல்லாம் சந்துக்குள்ளே விட்டு, முன்ன பஸ்ஸெல்லாம் ரோட்டில் போச்சு, இப்போ சந்துக்குள்ளே போய்கிட்டு இருக்குது. ஆ பாருங்க, இவ்வளோ டிராஃபிக்கு, இவ்வளோ இடையில நடு ரோட்டில் வெட்டி இங்கேருந்து பக்கிங்ஹாம் கனாலில் கொண்டு விட போகிறாங்களாம். ஓ, நாட்டையே நாசப்படுத்திட்டானுங்க. இன்னும் கொஞ்ச நாள் விட்டாச்சுன்னா அவ்வளோதான், திவாலாகி போகும். ஜெய்.